ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஏப்ரல் மாத ராசி பலன். ஏப்ரல் மாதம் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா 17/4/2024 அன்னைக்கு ராமநவமி. அன்றைய தினம் விரதம் இருந்து ராமர் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். 23/4/2024 அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு அல்லது சிவன் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். 28/4/2024 அன்னைக்கு வாராக ஜெயந்தி. அன்றைய தினம் பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். சரி, இந்த ஏப்ரல் மாதம் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்? ராசிநாதனான செவ்வாய் பகவான் உங்களோட ராசிக்கு கேந்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு. மிக சிறப்பான ஒரு அமைப்பு. பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பொருளாதார சம்பந்தப்பட்ட உயர்வு கிடைக்கும். வண்டி, வீடு, சொத்து இது தொடர்பான நன்மைகள் ஏற்படும். இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும். தொழில், பூமி சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க அல்லது விவசாயம் செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் உயர்வாக அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. உங்களோட 12ஆம் அதிபதி 5ல் உச்சம் பெறாரு. அவரே 7ஆம் அதிபதி. பெண்களுக்காக செலவுகள் செய்யக்கூடியவரும் விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும். பொருளாதாரம் நல்லா இருக்கும். பொருளாதார சம்மந்தப்பட்ட உயர்வு இருக்கும். மனதில் எழக்கூடிய ஆசைகளுக்காக நிறைய செலவினங்களை செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு வரும். சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் நிறைய மாற்றங்களை சந்திக்கலாம். அது உயர்வுக்கான மாற்றமாக இருக்கும். அந்த உயர்வு வந்து பார்த்திங்கன்னா மன மகிழ்ச்சியை தரக்கூடிய விதத்தில் அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. சரி, உங்களோட லாபாதிபதி புதன் அவர் உங்களோட ராசிக்கு 7ஆம் பாவத்திலேருந்து உங்களோட ராசியே பார்க்குறாரு. அப்போ நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மூத்த சகோதரங்களால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கம்யூனிகேஷன், எழுத்து, டாக்குமெண்டேஷன், புரோக்கரேஜ் இது சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் தொழிலில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த மாதம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்கள்னால் 15, 16, 17 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. மற்றபடி இந்த ஏப்ரல் மாதம் பல நன்மைகளையும் சிறப்பையும் தரக்கூடிய நல்லதொரு மாதமாக விருச்சிக ராசிக்கு அமையும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.